Hello guys, welcome back to Jany vlogs. அப்புறம் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் வாங்கியிருக்கிறோம் நம்ம டேங்க்கில் வந்து ஆட் பண்ணுறதுக்காக. அது என்னென்ன ஃபிஷ்ஷஸ்ங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட் என்ன ஃபிஷ்ஷஸ் வாங்கியிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்லெட்ஸ் தான் வாங்கியிருக்கிறோம். தெரியுதா? இது வந்து ஒரு one to one one and half inch length இருக்கிற சிக்லெட்ஸ் தான் வாங்கியிருக்கிறோம். இது வந்து இப்போது இதில் இருக்கிறதுனால, பேக்கெட்டில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கிளியராக இருக்காது. நம்ம நம்மளோட சிக்லெட்ஸ் டேங்க் இருக்குல்ல, நம்ம சிக்லெட்ஸ் டேங்கில் ஆட் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு கிளியராக ஷோ பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, நம்ம அடுத்த ஃபிஷ்ஷை பார்க்கலாம். அடுத்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா ஜீப்ரா டேனியஸ் வாங்கியிருக்கிறேன். இது நம்ம பிளான்டட் அக்வேரியத்தில் விடுறதுக்காக வாங்கியிருக்கிறேன். ஆக்சுவலி நான் வாங்கினது வந்து ஃப்ளூரசன்ட் க்ரீன். இது நம்மளோட பிளான்டட் அக்வேரியத்தில் விடுறதுக்காக. அண்ட் ஒன் மோர் இருக்குது. இதில் penguin tail or penguin tetra or something, என்னால் கரெக்டாக என்னால் இது பண்ண முடியல பேரை. அதுவும் அப்புறம் பிளாக் நியான் டெட்ரான்னு இருக்குது. சாரி, பிளாக் டெட்ராவா பிளாக் நியான் டெட்ராவா? கரெக்டான நேம் தெரிஞ்சவங்க இதை கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இதுவும் அப்படி தான். இப்போ எல்லாம் கையில் இருக்குது ஃபிஷ்ஷஸ்லாம். இனிமேல் நான் ஃபிஷ் டேங்கில் ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் இதோட எக்ஸாக்டான ஒரு கிளியரான ஃபுட்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். Okay, see you. Okay, டேங்குக்குள்ளே நம்ம போட்டாச்சு. இனிமேல் டெம்பரேச்சர் செட் ஆனதுக்கு பிறகு ரிலீஸ் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்கள்.
அப்புறம் கைஸ், இதுதான் நம்மளோட ஆஃப்ரிக்கன் சிக்லெட்ஸ் டேங்க்கு. நம்ம இன்னைக்கு வாங்கிட்டு வந்த ஃபிஷ்ஷஸ் தான் இதெல்லாம். இது வந்து ரெட் டிராகன் பிளட் அப்படின்னு சொல்கிற சிக்லெட்ஸ். இது சைஸ் வைஸ் ரெண்டுமே நம்ம ப்ரீவியஸாக வாங்கின ஃபிஷ்ஷஸ் வந்து ரொம்ப பெருசு, அடல்ட்டு. பட் நம்ம இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறதெல்லாம் வந்து ஒரு செமி அடல்ட் ஸ்டேஜ் தான், ரொம்ப குட்டி, ஒரு one to one and half inch அவ்வளோதான் இருக்கும். ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் கரெக்டாக இருக்கும். பட்டு தெரியல இதுக்கு இதுங்க ஃபைட் பண்ணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நான் இருந்ததுலேயே கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக யூனிக்கான கலர்ஸ் எல்லாம் தேடி தேடி கலெக்ஷன் பண்ணேன். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர்லாம். இதோட ஹெட்டு பாருங்கள், ஹெட்டு ஒரு அந்த ரெட் கலரும், பாடி ஃபுல்லாக வந்து ஒரு ப்ரௌன், டார்க் ப்ரௌன் வுட் கலரில் இருக்குது. அண்ட் அனதர் வேறு இன்னும் ஒரு இது பாருங்கள், இதில் வந்து ஹெட்டு வந்து எல்லோவாக இருக்குது, பாடி வந்து அதை மாதிரி ஒரு மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது இது. அண்ட் அப்புறம் ஒன் மோர் இது டிராகன் பிளட் சிக்லெட்ஸ் இது. ஸோ அப்கமிங் டேஸில் வந்து இதோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது, இதுங்க ஃபைட் பண்ணுமோ அப்படின்ற ஒரு இது. அதுவும் குறிப்பாக ஒரே ஒருத்தன் இருக்கிறான், ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கிறான் அந்த டேங்க்லேயேவும். அவர் தான் அந்த டேங்கோட பாஸ். அது அவர் தான். அதோ அவர் இந்தா பார்த்தீங்கல்ல, அந்த ஃபிஷ்ஷஸை எவ்வளோ, எல்லா ஃபிஷ்ஷஸையுமே ஒன்று குட்டி பெருசு எதையும் விடாது, எல்லாத்தையுமே துரத்திக்கிட்டே இருக்குது கண்டினியூஸாக. ஆக்சுவலி நம்மளோட ஆஃப்ரிக்கன் சிக்லெட்ஸ் டேங்க் வந்து நான் ஒரு two two three months before நான் வந்து இது செட் பண்ணேன். நான் செட் பண்ணுறப்ப வந்து இந்த ஸ்டோன் எல்லாமே ஒயிட் கலரில் இருந்துச்சு. ஆக்சுவலி எனக்கு இங்கே அது நான் இங்கே கலெக்ஷன் பண்ண ஸ்டோன்ஸ் தான் இது. நான் ஷாப்பில் எல்லாம் இருந்து இந்த பஹ்ரைனில் இருந்து நான் வாங்கலை. ஜஸ்ட் நான் வெளியே அந்த மாதிரி கார்டனில் பேக்யார்டில் எல்லாம் நான் போயிட்டு கலெக்ஷன் பண்ண ஸ்டோன்ஸ் தான் இது. பட் இப்போ வந்து அதோட லுக் எப்படி இருக்குன்னா அந்த வைல்டு ரிவர் லுக் லுக் தான் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ ஆல்கே எல்லாம் ஃபார்ம் ஆகி அது அந்த ஆல்கே எல்லாத்தையுமே நம்ம சப்ப சக்கர்கார் வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்ருச்சு மேக்ஸிமம். அதுவும் நல்லா சாப்பிட்டு ரொம்ப பெரிய சைஸில் வளர்ந்துட்டே இருக்குது. அண்ட் then நம்ம சிக்லெட்ஸ் டேங்க்கில் வந்து நான் நம்மளோட டைகர் பார்பும் நான் ஆட் பண்ணியிருந்தேன். நான் முன்னாடியே ஆட் பண்ணியிருந்தேன். அது எதுக்காகன்னா அந்த சிக்லெட்ஸ் வந்து அதோட ஃபுட்டை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணுது, ரொம்பவே கீழே வந்து வேஸ்ட் பண்ணுது. மற்ற எந்த ஃபிஷ்ஷை போட்டாலுமே அந்த ஃபிஷ்ஷை வந்து இதுங்க கண்டிப்பாக சாப்பிட்ரும். பட் டைகர் பார்ப் வந்து இதுங்க கிட்டேருந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிறதுனால எனக்கு இது வரைக்கும் அதில் எந்த ஒரு இழப்பும் எனக்கு வரல. ஸோ அதுங்க டைகர் பார்ப் வந்து இந்த சிக்லெட்ஸ் சாப்பிட்டு போடுற வேஸ்ட்டு ஃபுட்டு வந்து கீழே சிந்துறது எல்லாத்தையுமே அது சாப்பிட்ருது. அண்ட் நான் வந்து கலெக்ஷன் பண்ண இன்றைக்கி நான் கலெக்ஷன் பண்ண சிக்லெட்ஸில் வந்து இது ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து சீ பாஸ் அப்படிங்கிற சொல்கிற லுக்கில் இருந்துச்சு. அதனால தான் நான் இதை கலை எடுத்துகிட்டு வந்தேன். இதோ இந்த இது ஹெட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. டெய்லு பாடி வந்து பாடி பேட்டர்ன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்டு நான் இன்னைக்கு கலெக்ஷன் பண்ண ஃபிஷ்ஷஸை பற்றின உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிக்லெட்ஸோட ஸ்பீஷஸ் இது என்ன மாதிரியான பேர், நேம், சயின்டிஃபிக்காக என்ன நேம் அப்படிங்கிறது உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு நம்மளுக்கு பிளான்டட் டேங்க்லேயும் நம்ம ஃபிஷ்ஷு ஆட் பண்ணியிருக்கிறோம். பட்டு இந்த வீடியோவை நான் இப்போ இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண விரும்பலை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதில் வரைக்கும் பாய் பாய்.